பிரியமானவர்களுக்கு பிரியமுடன் அமர் மகேந்திரன். இப்போ நம்ம மதுரை டு தேனி ரோட்டில் தான் இருக்கோம். இந்த ரோட்டில் இந்த ஹோர்டிங்ஸ் இருக்கு பாருங்க. இந்த ஹோர்டிங்ஸ் கீழே ஸ்ரீநகர் அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் அந்த அம்மா ஒரு அம்மா நடந்து வராங்க. அந்த இடத்துல ஒரு எழுபத்தி ஆறு சென்ட் இருக்குங்க. இங்கேருந்து ஒரு ஒரு முந்நூறு அடி அந்த டிஸ்டன்ஸ் இருக்கும். இரநூறு அடி இல்லை முந்நூறு அடி டிஸ்டன்ஸில் இருக்கும். இதுதான் ரோடு. இந்த ரோட்லேருந்து பின்னால் ஒரு எழுபத்தாறு சென்ட் தர வாடகைக்கு இருக்குது. விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் ஆரம்பிக்கிறதுக்கு, இல்லாட்டி இந்த இந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள், இந்த மாதிரி car shed, car painting work, so இந்த மாதிரி ஜாப்ஸ்லாம் பண்ணுறதுக்கு அது ஒரு ஏற்ற சூப்பரான இடம். ஸ்ரீநகர் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி ஆப்போசிட்டில் எஸ்எஸ் மஹாலுக்கு கிழக்கு பக்கமாக இருக்குது. எஸ்எஸ் மஹால் ஒட்டி இருக்குது. ஸோ ரெண்டல் பர்பஸாக வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். எழுபத்தாறு சென்ட்டு விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.